நம்முடைய முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. எதை சொல்லி வச்சிருந்தாலும் அது நம்ம நன்மைக்கு தான் சொல்லியிருப்பாங்க. நம்ம பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு இதையெல்லாம் நம்ம காப்பாற்ற வேணும். அப்போ நம்ம முன்னோர்கள் சொன்ன பாதையில நம்ம செல்லணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நமக்கு சொல்லி வச்சிருப்பாங்க. ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னே தெரியாமலும் நாமளும் என்ன பண்ணுவோம், அதையெல்லாம் கடைபிடிப்போம். குறிப்பா இந்தியாவுல நிறைய ஒவ்வொரு சமூகங்களுக்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் ஏற்ற சடங்குகளை வந்து நம்ம கடைபிடிப்போம். மங்களகரமான விஷயம் அப்படின்னு சொன்னா திருமணம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த திருமணத்துல இருந்து நடக்கக்கூடிய சடங்குகளை பற்றி நம்ம இங்க பார்ப்போம். எல்லா திருமணங்கள்லையும் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இது ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, யார் சொன்னது, எதனால் சொன்னாங்க, இதை கடைபிடிப்பதனால நமக்கு என்ன நன்மை அல்லது கடைபிடிக்காமல் போனா என்ன தீமை, இதை பற்றியெல்லாம் தான் நம்முடைய puratchi pen யூடியூப் சேனல்ல நம்ம இப்ப பார்க்க போறோம். அம்மி மிதிக்கிற அப்படின்ற கான்செப்ட் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழங்குடியின சமூக மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க எதை செஞ்சாலுமே அம்மி மிதிச்சுட்டு தான் அந்த காரியத்தை தொடங்குவாங்களாம். ஏன்னா அந்த அம்மி என்பது அவர்களுக்கான ஒரு தன்னம்பிக்கை. இந்த கருங்கல் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பார்த்தீங்களா, அதே போல அவங்க எடுத்த காரியங்கள்லாம் வெற்றி அடையணும் உறுதியா அப்படின்றதுக்காக தான் இந்த பழங்குடியின சமூக மக்கள் ட்ரைபல்ஸ் வந்து இதை தொடங்கி இருக்கிறாங்க. இதை தூக்கி அப்படியே நம்ம பார்ப்பனர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவர்கள் இதை ஒரு கலாச்சாரமாவே மாத்திருக்கிறாங்க. பொதுவா இந்த பார்ப்பனியம் என்ன பண்ணுனா, எந்தெந்த சமூகங்கள் எந்தெந்த நல்ல விஷயத்த அவங்க கடைபிடிக்கிறாங்களோ அதை அப்படியே உல்டா பண்ணி அதுக்கு ஒரு கதை சொல்லி இவங்களுமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படிதான் நமக்கு வந்து அம்மி மிதிக்கிறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்திருக்கு. இப்ப பழங்குடியின மக்கள் கிட்ட இருந்து இது வந்து நம்ம பொதுவாகவே சில வார்த்தைகள்லாம் காதுல வந்து கேட்டிருப்போம். என்னன்னா, இவ்வளோ திட்டுற, இவ்வளோ அடிக்கிற, குத்துக்கல்லாட்டம் உட்காந்துட்டு இருக்கா பாரு அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போவுமே நம்ம வந்து பாடல்கள்லாம் குத்து விளக்கு, குடும்ப குத்து விளக்கு அப்படின்லாம் வந்து சொல்லுவோம். அப்ப இந்த கான்செப்ட்ல தான் சொல்றாங்க. இந்த அம்மி மிதித்தல் அப்படின்றது வந்து மணப்பெண்ணை அழைத்து வந்து அந்த அம்மி மேல கால் வைக்கிறது, அப்ப அவங்களுக்கு மெட்டி போட்டு விடுறது அப்படின்றத ஒரு சீன் தான் நடக்கும். இன்றைக்கும் நம்முடைய எல்லா திருமணங்களும் இதை செய்கிறாங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அம்மி மிதிக்கிறது எதுக்காக அப்படின்னா, அந்த பெண் வந்து குடும்பத்தை கட்டுக்கொலையாமல் சந்தேகம் என்ற பேர்ல கூட குடும்பத்தினுடைய அந்த சிதைவு ஏற்படாம பார்த்துக்கிறது தான் அந்த அம்மி மிதித்தல். அப்போ உறுதியோடு இருக்கிறது தான் அப்படின்றது. செங்கல் மேல கால் வச்சா அது உடஞ்சு போயிடும். அதே கருங்கல் மேல காலை வச்சா உடையுமா? காலுக்கு தான் ஏதாச்சும் ஆகும், ரொம்ப அழுத்தியோ இல்லை ஏதாச்சும் அடிபட்டாலோ. அப்போ அந்த மாதிரி தான் இந்த குடும்பம்ன்ற அந்த கான்செப்ட் உடஞ்சி போகாம இருக்கணும்னா குடும்பத்தை பத்திரமாக காக்க வேண்டிய கடமை ஸ்திரீகளுக்கு உண்டு, அதாவது பெண்களுக்கு தான் உண்டு அப்படின்றதுதான் இந்த அம்மி மிதித்தல் அப்படின்ற கான்செப்ட். சரி, அடுத்தது அருந்ததி பார்க்கறது அப்படின்றது இருக்கு பாருங்க. நமக்கு தெரியும் திருமணங்கள்ல என்ன மந்திரம் சொல்றாங்கன்னு நமக்கு புரியாது. ஆனா அருந்ததி தெரியுதான்னு கேட்டா என்ன பண்ணிடுவாங்களா, தெரியுதுன்னு சொல்லிடுவாங்களாம். இப்ப இப்படிதான் வந்து ஒரு திருமணத்துல மாப்பிள்ளை கேட்டா அருந்ததி தெரியுதான்னு கேக்குறாங்களா. காலையில நடக்கிறது 9:45க்கு திருமணம், தெரியுதுன்னு சொல்லிடுறாரு. முதல்ல அருந்ததினா யாரு, பக்கத்து வீட்டாக்காவா இல்ல நடிகையா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. அருந்ததி என்பது ஒரு நட்சத்திரத்தினுடைய பெயர். ஏன் அந்த நட்சத்திரத்தை சொல்றாங்கன்னா, அந்த பெயர் கொண்டவர் ரொம்ப ரொம்ப ஒரு கற்புத்தன்மை உடையவள், பத்தினி தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அருந்ததி தான் திருமணம் நடக்கும்போது உங்க கண்ணுக்கு தெரியுதான்றத மாப்பிள்ளைய பார்த்து கேட்பாங்க. மாப்பிள்ளைக்கு அருந்ததினா என்னன்னு தெரியாது, நட்சத்திரம்னா என்னன்னு தெரியாது, உடனே தெரியும்னு தலையாட்டிடுவாங்க. நீங்க படங்கள்ல பார்த்திருப்பீங்க, நான் கடவுளை காட்டுறேன் கடவுளை காட்டுறேன்னு சொல்லிட்டு வடிவேல்னு நினைக்கிறேன் அந்த நகைச்சுவைக்காக கொண்டு போய் எல்லாரையும் ஊரையே நிறுத்தி வச்சிருப்பாரு. இப்ப பார் நான் கடவுளை காட்டுறேன்னு சொல்லி அப்புறம் வசூல்லாம் பண்ணுவாங்க.
கடவுளை காட்டலன்னா வாங்கின 100 ரூபாய் 200 ரூபாய் திருப்பி தரேன்னு சொல்லிருக்க. நீ மட்டும் கடவுளை காட்டல.
யோ 200 200 அல்பம். கடவுளை காட்டலன்னா தலைக்கு 2000 ரூபாய் தரேன். 2000 ரூபாய். எல்லாரும் அங்கேயே பார்.
உடனே வந்து கடவுள் தெரியுறாரான்னா ஃபர்ஸ்ட் தெரியலன்னு சொல்லிடுவாங்க எல்லாரும். எனக்கு தெரியுறாரு கடவுள். யார் யார் மனைவி எல்லாம் பத்தினியோ அவங்களுடைய கண்களுக்கு மட்டும்தான் கடவுள் தெரிவாரு அப்படின்னு சொல்லிடுவாரு.
எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவன் கண்ணுக்கு தாண்டா கடவுள் கண்டிப்பா தெரிவாரு.
பத்தினியா?
அங்க வர சிரிக்கிறாரா? அங்க சிரிக்கிறாரா?
ஆதோ பிரகாசமா தெரியுறாரே.
என்ன பார்த்து சிரிக்கிறாரா?
கடவுளே,
யோ, என்னய்யா நீ கேனத்தனமா வளர்ற? அங்க என்னய்யா தெரியுது?
அறிவு கட்டவனே, 100 ரூபாய்க்கா இத்தனை பேர் மத்தியில் ஆத்துக்காரி விட்டு கொடுக்க முடியுமா? விட்டா நாளைக்கு இவனே ஆத்துக்காரி கையை புடிச்சிருவான்.
ஆமா கடவுளே, பகவானே, கடவுளே.
உடனே வேற வழி இல்லாம எல்லாருமே ஆமா எனக்கு கடவுள் தெரிஞ்சாரு தெரிஞ்சாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தெரியலன்னு சொன்னா அவங்களுடைய மனைவி பத்தினி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு கான்செப்டை வச்சு ஒரு காமெடியை வந்து தயாரிச்சிருப்பாங்க. இப்போ தெரியுதோ இல்லையோ ஐயர்வாள் சொன்னா தெரியுதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு தான் அந்த கான்செப்ட். அப்போ இந்த அருந்ததியை ஏன் சொல்றாங்கன்னா, இவங்களுடைய பத்தினி தன்மையை மெச்சக்கூடிய விதத்துல பெண்களுடைய மனதை அறிந்து கொள்வதற்காக நம்ம இந்திரன், அக்னி, அதுக்கப்புறமேட்டு வந்து சூரியன், இந்த 3 பேரும் என்ன பண்றாங்கன்னா அவங்க டிபார்ட்மெண்ட் வைஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு இவங்கள பார்க்க வர்றாங்க. இந்த அருந்ததி என்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரிய குடும்பத்தை சேர்ந்த, சூரிய வம்ச குடும்பத்தை சேர்ந்த நம்ம பரதன், ராமன் அப்படின்னு அந்த வரிசையில சூரிய வம்சம்னு சொன்னோன்னே நீங்க நம்ம நடிகர் சரத்குமாரை நினச்சிக்க கூடாது, அந்த சூரிய வம்சம் வேற. இந்த சூரிய குடும்பம்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட்ல முக்கியமான ஒரு முனிவர் அப்படின்னு சொன்னா வசிஷ்டர். அப்ப அந்த வசிஷ்டர் தான் வந்து ராஜகுருன்னு சொல்லுவாங்க. அவருடைய மனைவி தான் இந்த அருந்ததி. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியா இயல்பா எல்லா கணவன் மனைவிய மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுறாங்க, இந்த 3 பேரும் இவங்களை வந்து சந்திக்க வராங்க. உடனே வாங்க வாங்கன்னு வரவேற்றுட்டு இந்திரனை சூரியன் அக்னிக்கு என்ன பண்றாங்க, தண்ணி கொடுத்துட்டு முகம்லாம் கழுவிக்கோங்க, கால் அலம்பிக்கோங்க, உள்ள வாங்கன்னு சொல்றாங்க. சரி உட்காருங்கோ, நான் போய் தண்ணி கொண்டுட்டு வர போறேன்னு சொல்லி அவங்க அந்த பித்தளை பாத்திரத்தை, சரி அந்த காலத்துல ஏதோ மண்பாண்டமோ எடுக்க போறாங்க. உடனே இவங்களும் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல தேவி நீங்க உட்காருங்க, நாங்க உங்களுக்கு தண்ணீர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் வரார். என்ன பண்றேன்னா, நான் செய்யக்கூடிய சாகசங்கள்லாம் உண்மை என்றால், நான் செய்யக்கூடிய செயல்கள்லாம் உண்மை என்றால் இந்த தண்ணி நிரம்பட்டும் அப்படின்னு சொன்ன உடனே தண்ணீர் வரட்டும் அப்படின்னா கால் பக்கத்துல தண்ணி வருது. அடுத்தது நம்ம சூரியன் வரார். இந்த உலகத்தையே வெளிச்சமாக வைத்திருப்பது உண்மை என்று சொன்னால், நான் செயல்கூடிய செயல்கள் எல்லாம் உண்மை என்றால் தண்ணீர் நிரம்பட்டும்னு சொல்றாரு. அப்ப கால் தண்ணி. அடுத்தது வந்து அக்னி வராரு. அவரும் ஒரு பாட்டுக்கு ஆஹா ஓஹோன்னு சொன்ன பிறகு முக்கால்வாசி தண்ணி வந்தது. அதன் பிறகு அருந்ததி வந்து தன்னுடைய பத்தினி தன்மை உண்மை என்று சொன்னால், பெண்கள் எல்லாம் பிற ஆணோடு தொடர்பு இல்லாமல் தன் கணவனை மட்டுமே தொழுதல் வணங்குதல் உண்மை என்று சொன்னால், கற்பு உடையவள் என்று சொன்னால், அந்த கற்பை காக்கப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியது உண்மை என்றால் தண்ணீர் நிரம்பட்டும்னு சொல்றாங்க. உடனே என்ன ஆயிடுது, தண்ணி ஃபுல்லாயிடுது. இப்போ நம்ம கான்செப்ட் நினைச்சு பார்க்கணும். வெயில் கொளுத்தி எடுக்குது, அங்கங்க குடிநீர் பற்றாக்குறை பிரச்சனையெல்லாம் வருது. எல்லாரும் குடத்தை வச்சு நான் பத்தினின்றது உண்மை என்றால் தண்ணி நிரம்பட்டும் அப்படின்னு சொன்னா இது ஏத்துக்க முடியுமா? ஆனா இந்த கதைப்படி இதுதான் சொல்லுது. அப்போ அவர்களுடைய பத்தினி தன்மையை காட்டுறது அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது ஒரு கதை இருக்கு. அந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தட்சன் அப்படின்ற ஒரு நபர், இவர் வந்து ஒரு மன்னர். இவர் யாரு, என்ன நாட்டாண்டிருக்காருன்னா, இந்த மன்னருக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம சிவனுடைய மனைவி இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த பார்வதி வந்து தாட்சாயினியா இருக்கும் பொழுது அந்த தாட்சாயினுடைய தந்தையா வந்து இவர் இருந்திருக்கிறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவருடைய மனைவியோட சேர்ந்து ஒரு குழந்தை பிறகுது. அவங்க பேரு சுவாகா தேவி. என்னம்மா நீ அருந்ததியை பத்தி பேசுறேன்ட்டு சுவாகா தேவியை பத்தி சொல்றேன்னு நீங்க நினைக்கலாம். இறுதியா அந்த கதைக்கு ஒரு முடிவு வரும் பாருங்க, அந்த எண்ட் ஆஃப் the story. அப்பதான் உங்களுக்கு இது புரியும். அப்ப இந்த சுவாகா தேவி வந்து ரொம்ப அழகா இருக்கிறாங்க, அப்படியே நளினம் மிகுந்தவளா இருக்கிறாங்க. பார்த்த உடனே அப்படியே நம்ம ரஜினி சொல்வார் பாருங்க படையப்பா படத்துல, அப்படியே பிரச்சோதயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருப்பாங்களாம். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம யமனுக்கு வந்து இவங்க மேல காதல் வந்துருச்சு. யமன் யாருன்னா நம்ம கழுத்தெல்லாம் பாசக்கயிறு போட்டு நம்ம கதை முடிக்கிறார் பாருங்க. அப்ப இந்த யமன் என்ன பண்றாங்கன்னா இந்த சுவாகா தேவிய கூடி குழாவி கொஞ்சி மகிழ்ந்து இவங்க கூட ஹாப்பியா இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இந்த அம்மாவை எலுமிச்சை பழமா மாத்திடுவாராம். மாத்திட்டு முழுங்கிடுவாரு, அவர் வயிற்றுக்குள்ள இருக்கும். இதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் சாத்தியம்னு மட்டும் என்ன கேட்டுறாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கதைகள்ல சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படியே நான் உங்களுக்கு அதை படிச்சுட்டு சொல்றேன். அப்போ உள்ள இருக்கிறாங்க, எப்பெல்லாம் தேவைப்படுதோ இந்த அம்மாவை எடுத்து வெளியில விட்ட உடனே ரெண்டு பேரும் ஹாப்பியா இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி வந்து உள்ள போட்டுருவாங்க. ஒரு நாள் அப்படிதான் என்ன பண்றாங்க, திருப்பி உள்ள இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து விட்ட உடனே சுவாகாதேவி வந்துடுறாங்க. அவங்க நந்தவனத்துல போய் விளையாடி கொண்டுட்டு இருக்கிற சமயத்துல அங்கேதான் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அக்னி வர்றாரு. அக்னியை பார்த்தோன்னே இவங்க ஒரே காதல் கொண்டு அவங்க மேல காதல் மயக்கம் ஏற்பட்டு, போதண்டா எப்பா இவன் கிட்ட இருந்து அனுபவிச்சதெல்லாம், இவன் சூப்பரா இருக்கிறானே, செம்மையா இருக்கிறானே, எப்படியாச்சும் இவங்கிட்ட போய் அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அம்மா வா என்னோட வா அப்படின்னு சொன்ன உடனே இயல்பா இந்த அம்மா அழகா இருக்கும்போது அவர் என்ன பண்ணிடுறாரு, இவங்க கிட்ட கூடி கொலாவி இவங்க ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் நம்ம யமனுக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறார். இவங்க எவ்வளோலாம் ஜாலியா ஆட்டம் போடணுமோ எல்லாமே பண்ணிட்டு இந்த அம்மா என்ன பண்ணிட்டுறாங்கன்னா அக்னியை விட்டா வேற எங்கேயாச்சும் போயிடுவாருன்னு சொல்லி அக்னிய ஒரு எலுமிச்சை பழமா மாத்தி இந்த அம்மா முழுங்கிட்டுறாங்க. திருப்பி வந்து தூக்கத்துல இருந்து எழுந்த யமனை இந்த அம்மாவை முழுங்கிட்டுறாரு. இப்ப வயிற்றுக்குள்ள அக்னி பிளஸ் சுவாகாதேவி இருக்கிறாங்க. இதே மாதிரி தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா எல்லா இடங்கள்லையும் அக்னி வந்து இல்லாம போயிடுச்சு. அடுப்பு பத்த வைக்கணும்னா கூட அங்க வந்து நெருப்பு இல்லாம போயிடுச்சு, வெளிச்சம் இல்லாம போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம அந்த வெயில் டைம்ல கரண்ட் இல்லைன்னா உடனே என்ன பண்றோம், இபிக்கு ஃபோன் பண்றோம், செக்ரட்டரிக்கு ஃபோன் பண்றோம், உடனே அமைச்சரை திட்டுறோம், என்னையா ஆட்சியை திட்டுறோம். அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க, கரண்ட் டிபார்ட்மெண்ட்டை கையில வச்சிருக்கிற அக்னியை வந்து காண காண உலகமே தேட ஆரம்பிச்சிச்சு. இந்த உலகமே இருள்ல சூழ்ந்து போயிருக்கு. இப்போ உடனே என்ன பண்ணுது, head of the department Vishnu கிட்டே இந்த விஷயம் போகுது. போன உடனே அக்னியை காணும்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாரு, கூப்பிட அந்த யமனன்னு சொன்ன உடனே உன் வாயில இருக்கிற அந்த சுவாகாதேவி எடுத்து வெளியில விடுன்னு சொல்றாரு. சுவாகாதேவி அந்த எலுமிச்சை பழத்துல இருந்து வெளியில வந்த பிறகு அந்த அம்மாவை பார்த்து, ஏமா உனக்குள்ள இருக்கிற நீ முழுங்கி இருக்கிற அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து வெளியே விடு, அக்னி எடுத்து வெளியே விடு, உலகத்துல நெருப்புக்கு பஞ்சமாயிடுச்சுன்னு சொன்ன உடனே என்ன பண்றாரு, அக்னி வெளியில வந்த உடனே சரண்டர் ஆயிடுறாங்கன்னா அவர் ரெண்டு பேருமே வந்து காதலிக்கிறோம், திருமணம் பண்ணிக்கிறோம், இவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்ன உடனே ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வச்சிடறாங்க. அப்ப யமனோட கான்செப்ட் முடிஞ்சிருச்சு. இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி ஜாலியா எவ்வளோ இருக்க முடியுமோ இருக்கிறாங்க. இப்ப இவருக்கு வந்து அலுத்து போயிடுச்சு. எப்ப பார்த்தாலும் உன் கூடயே உன்னையே கொஞ்சம் கொலாவறேன், எனக்கு வேற ஏதாச்சும் நான் பார்க்கணும், அடுத்தடுத்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்பொழுது எப்பயுமே வந்து குளு குளுன்னு இருக்கக்கூடிய ரிஷிகளுடைய மனைவிகளை நான் அனுபவிக்கணும்னு சொல்றாங்க. எப்படியெல்லாம் ஆசை வந்திருக்கு பாருங்க. உடனே இந்த அம்மா சுவாகாதேவி என்ன பண்ணியிருக்காங்க, அப்பனா நீங்க போய் என்ஜாய் பண்ணுங்க, ஆனா நான் ஒவ்வொரு ரிஷிகளுடைய மனைவி மாதிரி நான் வேஷம் போட்டுன்னு வருவேன், அவர்களுடைய வேடத்தை நான் பூண்டு வரும் பொழுது நீங்களும் நானும் கூடி கொண்டாடலாம் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொருடைய ரிஷிகள் மனைவி மாதிரி இவங்க வந்து உடனே வேடம் மாறி, அந்த காலத்துல மாறு வேட போட்டி வந்திருக்கு பாருங்க. அப்போ ஒவ்வொரு ரிஷிகள் மனைவி மாதிரி இவங்க மாறி இவங்க ஜாலியா ஹாப்பியா இருந்திருப்பாங்க. இறுதியா அந்த ராஜகுருன்னு சொல்லக்கூடிய வசிஷ்டருடைய மனைவி தான் அருந்ததி. அப்ப அந்த அருந்ததி மாதிரி இவங்க வந்து உருவ மாற்றம் செய்யறாங்க. கொஞ்சம் கூட அவங்களால மாறவே முடியல. பல முறை ட்ரை பண்ணி தோத்து போயிடுறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு இவங்க உணர்றாங்க, அந்த பத்தினி தேவி மாதிரி நம்மளால வர முடியாது அப்படின்றத உணர்ந்துட்டு அருந்ததி கிட்ட போயிட்டு, தாயே என்னை மன்னிச்சுடு, உன்னுடைய கற்பை நான் சோதித்து பார்த்து விட்டேன், ஆனால் நீ கற்பில் சிறந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்த தவறுக்காக என்னை மன்னித்து விடு. இனி அக்னி முன்னால் செய்யக்கூடிய ஒவ்வொரு திருமணங்களிலும் அருந்ததி என்கின்ற உன்னுடைய பெயர் புகழ் ஓங்கணும், உங்களுடைய பெயரை சொல்லிதான் அந்த திருமணத்துல வந்து திருமணம் நடைபெற வேண்டும். அப்படி உங்கள் பெயரை உச்சரிக்கும் பொழுது அவர்கள் செல்வம் பாக்கியம் பிள்ளைகள்லாம் பெற்று வளமாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா ஒரு வரனை சொல்லிடுறாங்க. அதனாலதான் ஒவ்வொரு திருமணங்களையும் அக்னி முன்னாடி நடக்கக்கூடிய திருமணங்கள்ல அருந்ததின்ற பேரை சொல்லி அருந்ததி நட்சத்திரம் தெரியுதான்னு சொல்றாங்க. இதுதான் வந்து கான்செப்ட். இந்த கதைகள் ரிட்டன் பை அட்வொகேட் we Maniammai மட்டும் யாரும் போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த கதைகளை எல்லாம் நமக்கு யார் சொல்லியிருக்காங்கன்னா, லோககுரு பெரிய மகா மகா பெரியவான்னு சொல்லக்கூடிய அந்த சங்கராச்சாரியார் கிட்ட சீடராக இருந்து 100 வயதை வந்து தொட்ட நம்முடைய அக்னிகோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் அவர்களுடைய தொடர்ல இருந்து தான் இதை படிச்சுட்டு உங்களுக்கு சொல்றேன். நக்கீரன் இதழுக்கு அவரு ஒவ்வொரு கான்செப்டா அவர் வந்து வார வாரம் எழுதிட்டு இருந்தாரு. அதையெல்லாம் படிச்சுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது, இந்த காலகட்டத்துல கற்பின் பேரை சொல்லி அருந்ததி நட்சத்திரம் தெரிகிறதா அப்படின்னு சொல்லி திருமணம் பண்றாங்களே, அப்போ கற்பு என்பது பெண்ணுக்கு மட்டும்தான் உடையதா? ஒரு ஆண் கற்பு கரசனா இருக்கக்கூடாதா? பெண் மட்டும்தான் கற்புள்ளவளா இருக்கணுமா அப்படின்றதான் கேள்வி. நம்மை பொறுத்தவரையில் ஆண் பெண் இருவருமே சகோதரத்துவத்தோட சமத்துவத்தோட, சகோதரத்துவம்னா அது வந்து ஒரு விதமான புரிதலோட அவங்க இருக்கணும். இப்போ ஆணும் பெண்ணும் ஒரு கணவன் மனைவி என்பதை தாண்டி ஒரு நண்பர்களாக தோழர்களாக இருக்கணும். ரெண்டு பேருக்கும் ஏன் வந்து நீ பெரியவன் நான் பெரியவன், நான் தான் நாட்டை ஆள வேண்டும் நீ வீட்டை ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கணும் அப்படின்றதுதான். இப்போ நமக்கு தெரியாத மொழிகள்ல சமஸ்கிருத மொழியை சொல்லி, செய்யக்கூடிய திருமணங்கள். இப்படி பெண்களுடைய கற்பை, பெண்களுடைய பிறப்புறுப்பை குறிவைத்து சொல்லக்கூடிய கலாச்சாரம் பெண்களுக்கு தேவையில்லை. பெண்ணிற்கு சுயமரியாதை உள்ள திருமணம் தான் தேவைன்னு சொல்லி தந்தை பெரியார் இன்றைக்கு நாடு முழுவதும் செய்த பிரச்சாரத்தினுடைய விளைவு தமிழ்நாட்டுல இது போல பல சுயமரியாதை திருமணங்கள் நடக்குது. இப்ப அங்கெல்லாம் வந்து அக்னி தேவை, அங்கெல்லாம் வந்து அருந்ததி தேவையில்லை, அக்னி தேவையில்லை, அதே போல வந்து அம்மி தேவையில்லை, ஏன் புரோகிதரே தேவை கிடையாது. ரெண்டு மணப்பெண் மணமகனுடைய வீட்டார், அதன் பிறகு ஒரு சொற்பொழிவாளர், ரெண்டு மாலை, அவ்வளவுதான். இதுதான் வந்து சுயமரியாதை திருமணம். இதுல இன்னொரு விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க. தமிழர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய திருமணத்தில் கற்பு கரசி என்று நம் தமிழர்களால் அடையாளம் காணப்பட்ட கண்ணகியை பற்றி நாம் சொல்லியிருக்கிறோம். ஏன் திருமணத்தில் கண்ணகியை பார்த்து கண்ணகி தெரியுதான்னு சொல்லி அந்த கற்பு கரசியினுடைய பேர் சொல்லாமல் வடநாட்டில் இருக்கக்கூடிய வசிஷ்டரனுடைய மனைவியான அருந்ததியின் பெயர் சொல்லப்படுகிறது என்பதுதான் நம்முடைய கேள்வி. கண்ணகியினுடைய கதாபாத்திரத்தை கூட நம்ம ஏத்துக்கல, ஏன்னா அவங்களுக்கு நடந்தது அநியாயம்தான். கதைப்படி பார்த்தீங்கன்னா கோவலன் அப்படி கொல்லப்பட்டிருக்க கூடாது. அதற்காக இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஊரையே எரிக்கிறாங்க. தவறு செய்தவர்கள் செய்யாதவர்கள் எல்லாருமே செத்து போறாங்க. இப்ப அதுவுமே நம்ம ஏத்துக்க முடியாது. ஆனாலும் கூட தன்னுடைய கணவனுக்கு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக தன்னுடைய கற்புத்தன்மை உண்மை என்று சொன்னால் அந்த ஊரே பத்தி எறிட்டோன்னு சொல்றாங்க. இதுதான் கான்செப்ட். இப்போ நீங்க அப்படி பார்க்கும் பொழுது தமிழர்களுடைய வீட்டு திருமணத்துல கண்ணகியினுடைய பெயர் சொல்லாமல் அருந்ததியினுடைய பெயர் ஏன் சொல்லப்பட்டது? இங்கேதான் நீங்க யோசிக்கணும். எல்லா நம்முடைய கலாச்சாரங்களையும் ஆரிய பார்ப்பனிய சனாதன சிந்தனைகள் தான் இங்க இருக்குது. ஆரியர்களுடைய கலாச்சாரம் தான் Hindu மதத்துக்குள்ள மூழ்கி இருக்கு. இப்ப இதை தான் நம்ம என்ன பண்றோம், இது நம்மளுடைய கலாச்சாரம்னு சொல்றோம். நம்முடைய கலாச்சாரம் இது அல்ல. தமிழர்களுடைய வீட்டு திருமணத்தில் சமஸ்கிருதம் தேவையில்லை, புராண இதிகாச கதைகள் தேவையில்லை. தமிழர்கள் தமிழர்களாக இருக்க பெரியார் விரும்பிய அந்த சுயமரியாதை திருமணம் தான் சரி அப்படின்றதான் என்னுடைய இந்த கருத்து. இந்த காணொலியை பார்த்த நேயர்கள் உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகிறேன். ஆரிய திருமணம் அந்த முறைப்படி உங்களுக்கு வேணுமா அல்லது இந்த மாதிரியான பெரியார் சொன்ன சுயமரியாதை சமத்துவ திருமணம் வேணுமா என்பதை இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்களே முடிவெடுத்துக்கோங்க அப்படின்றதுதான். அப்போ இத்தனை காலமா நம்ம அருந்ததி பார்க்கறது, அம்மி மிதிக்கிறது அப்படின்றதெல்லாம் இதுக்குள்ள இருந்து தான் வந்தது அப்படின்றது தான் உண்மை. இதை தான் வந்து இந்த கதையை, இந்த உண்மையை, அதாவது நாம் கடைபிடிக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாரு ராமானுஜ தாத்தாச்சாரியார் அவர்கள். இது போன்ற விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய கேள்வி கணைகளை நீங்கள் தொடுங்கள். இதை தொடர்ந்து இதே நாம் இது போல ஒவ்வொரு கருத்துக்களையும் நம்ம பேசுவோம். என்ன விதமான சடங்குகளை நாம் தொடர்ந்து கடைபிடித்துக்கிட்டு இருக்கிறோம், அந்த சடங்குகள் எங்கிருந்து வந்தது, யாரால் சொல்லப்பட்டதுன்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க இந்த puratchi pen யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.